Shanmugam bharani சீரியலில் இப்போ அருமையான அட்டகாசமான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் சந்து மூட்டிட்டா இருக்கும். சவுந்தரபாண்டி வந்து நாலஞ்சு பேர் வந்து வர சொல்கிறாங்க. நிச்சயம் வந்து கோயிலில் வந்து பரிகாரம் ஏதாவது வந்து பண்ணுவான். அதுக்கேற்ற மாதிரி தான் எனக்கும் தகவல் வந்து கிடச்சிருக்கு. பாக்கியம் வேற வந்து அங்கே போகிறேன்னு சொல்லி போயிருக்கா. நீங்களாம் என்ன பண்ணுறீங்கண்ணா அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. சவுந்தரபாண்டி இவங்கெல்லாம் வந்து காரியத்தை கணக்கச்சிதமாக வந்து முடிச்சிருவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போதே, அம்மா நாங்களாம் பெரிய பெரிய வேலையை வந்து நல்லபடியாக வந்து செஞ்சு கொடுத்துருக்கோம்மா, இது சாதாரண விஷயம் தானே, பார்த்துக்கலாமா அப்படின்னு சொல்லும்போது என்ன திட்டம் போட்டிருக்காங்கன்னா, மஞ்சள் தண்ணி வந்து வைப்பாங்கள்ல, அதில் அரிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இவங்க ஏதோ ஒன்று பண்ண சொல்கிறாங்க. அது மாதிரி தான் இவங்க பண்ணுறதுக்காக வந்து போகிறாங்க. அந்த இடத்துல கரெக்டாக பண்ணிடுவோம்மா, காவடி எடுக்கிறத பாதியிலே வந்து நிப்பாட்டினா போதும், மற்றபடி எந்த பிரச்சனையும் பண்ண வேணாம் அப்படின்னு சவுந்தரபாண்டி வந்து பேசுகிறாங்க. ஏன் தம்பி நல்லவனா மாறிட்டியா என்ன? இப்போ அந்த தண்ணி ஊற்றுறதுனால என்ன வரப்போகுது? எப்படி இருந்தாலும் வெயிலுக்காக வந்து அந்த தண்ணியை வந்து கீழே வந்து ஊற்றுவாங்க. அந்த தண்ணியில் நடந்து நடந்து நிச்சயம் சண்முகத்தால் காவடியை வந்து எடுத்துகிட்டு போக முடியாது. அப்படி இருக்கும்போது என்ன நடக்கும்? தெய்வ குத்தமாச்சு, சாமியே வந்து உங்களுக்கு வரம் கொடுக்கலங்கிற மாதிரி நம்ம கதை கட்டி விட்டுற மாட்டோமா? ஆல்ரெடி எசைக்கு வந்து பயத்திலேயே வந்திருக்கா, சாமி வேற கை விட்டுருச்சுங்கிற மாதிரி தெரிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன ஆகும்? தம்பி அப்போனா நம்ம எதுவுமே வந்து பண்ணாமையே வந்து பிரச்சனையாக்கணும்னு சொல்கிற. ஆமாங்க்கா, இந்த வாட்டி அப்படி தான் திட்டம் போடணும். ஏன்னா சண்முகம் வந்து புத்திசாலி, பரணி வேற அங்கே இருக்கா, முத்துப்பாண்டி இருக்கா, அதனால் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, என்னடா காவடி எடுக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் வந்து பண்ணியாச்சா இல்லையா? பண்ணிக்கிட்டே இருக்கேன்ப்பா, கூடிய சீக்கிரம் வரப்போகுது அப்படின்னு சொன்னோன்னே, சரி எல்லோரும் ரெடி ஆகிற வழியை பாருங்கள். அண்ணன் என்னால் தானே உனக்கு கஷ்டம். அப்படியெல்லாம் இல்லைடா, உனக்காக நான் செய்யாட்டா வேறு யாருடா செய்வாங்கிற மாதிரி சண்முகம் வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே ரெண்டு காவடி வந்து வாசலில் வந்து நிற்கிது. மச்சான் காவடி வந்துடுச்சு, ஆனால் ரெண்டு இருக்கே, எதுக்காக ரெண்டுங்கிற மாதிரி கேட்குறாங்க. முத்துப்பாண்டி எதுக்காக? நான் சொல்கிறேன் மச்சான், உனக்கு சொல்லாமல் வேறு யாருக்கு சொல்ல போகிறேங்கிற மாதிரி சொன்னோன்னே, அக்கா நம்மளும் வந்து எந்த விதமான பிரச்சனையும் பண்ணக்கூடாதுன்னா நமக்கும் இந்த திட்டத்துக்கும் சம்மந்தமே இல்லைங்கிற மாதிரி நடிக்கணும்னா என்ன தம்பி பண்ணணும்? அவங்களோட சேர்ந்து பக்தி பயமாக நம்மளும் வந்து ஆக்கிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, சரிப்பா நீ திட்டம் போட்டாலே வந்து எல்லாமே கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து சண்முகம் வந்து பார்க்குறாங்க, யாரோ ஒருத்தர் வந்து மஞ்சள் தண்ணியில் ஏதோ ஒன்று பண்ணிட்டு போகிறாங்கன்னு. இதை வந்து வெட்டி கிளிட்டையும் சிவபாலன்ட்டையும் வந்து சொல்லிடுறாங்க. அப்படியா மச்சான், சரி நாங்கள் பார்த்துக்குறோங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப ரெண்டு காவடி வந்திருக்கு. சண்முகம் இது மாதிரி என் மருமக நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கானா ரொம்பவே நல்லா தான் இருக்க போகுது. எதுக்காகடா நீ இங்கே வந்த, நல்ல வார்த்தை எப்படி இருந்தாலும் நீ சொல்ல போகிறதில்ல, மரியாதையா போடா அப்படின்னு சொல்லி வைகுண்டம் வந்து பேசும்போது, என் வாயிலேருந்து தப்பான ஒரு வார்த்தை வந்துச்சுன்னா என்ன இங்கேருந்து துரத்தி விட்டுருங்க, வேணாம் நானே போயிடுவேன் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, அப்பா எதுவும் பேசிட மாட்டேல்ல, என் பையனும் மருமகளும் நல்லா இருக்கணும்னு சண்முகத்து மாதிரி சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு கலந்துக்க போகிறான். இதில் நானும் குடும்பத்தோட குடும்பமாக இருக்கிறது தானே நல்லா இருக்கும். ஒரு பெரிய மனுஷனாக வந்து நான் இன்னைக்கு இதை கடைபிடிக்க போகிறேன்.
இதை மட்டும் நீ செஞ்சுட்டேன்னு வச்சுக்க, நீ வாழ்க்கையிலேயே செஞ்ச உருப்படியான காரியம்னா அது இதுவாக தான் இருக்கும். போக போக நீங்கள்லாம் பார்க்க தானே போகிறீங்க. மாமனாரே நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும். என்கிட்டயே விளையாட்டா? இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பாடுறா, அந்த காவடி எடுத்துகிட்டு உன்னால் வந்து போகவே முடியாது. அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து நான் உனக்கு ஆப்பு வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டி யோசிக்கும் போது யாருக்கு யார் ஆப்பு வைப்பான்னு பொறுத்திருந்து பார்ப்போம் மாமனாரேங்கிற மாதிரி சண்முகம் எப்போதும் போல் மீசையை முறுக்கி விட்டுட்டு மாசம் வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். எங்கே இங்கே ரெண்டு காவடி யார் எடுக்க போகிறா நம்ம வீட்டில்? குடும்பம்னு சொல்லியாச்சு, குடும்பமாக வந்து ரெண்டு பேரும் வந்து நல்லபடியாக வந்து எடுக்கணும். ஒன்று என் தங்கச்சிக்காக நான், இன்னொன்று முத்துப்பாண்டிக்காக வந்து யார் எடுக்க போகிறா, முத்துப்பாண்டி நல்லா இருக்கணும்ல அப்படின்னு சொல்லும்போது வேலை யார் மாமனாரே, நீ தான் முத்துப்பாண்டி நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரே ஆள்னா அது நீ தானே அப்படின்னு சொல்லி காவடியை வந்து எடுத்து மேலே வைங்கப்பான்னொன்னே எனக்கு இதெல்லாம் வேணாம் வேணாங்கிறாங்க. வேணாம்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஷோல்டரில் வந்து வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறமேட்டுக்கு நாக்கிலையும் இந்த மாதிரி ஒன்று பண்ணுறாங்க போல இருக்குது, இனிமேட்டு இவன் பேசவே முடியாது, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே க்யூட்டாக அழகாக வந்து கூட்டிகிட்டு வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. சிவபாலன்ட்டையும் நம்ம முத்துப்பாண்டிக்கிட்ட ஏற்கனவே வந்து ஏகப்பட்ட விஷயம்லாம் வந்து தெரியுது. இது மாதிரி இந்த தண்ணியெல்லாம் வந்து உங்கள் அப்பா காலில் நீ தான்ப்பா வந்து குத்தணும், சிவபாலன்ட்ட மட்டும்தான் வந்து அந்த ரகசியத்தை வந்து சொல்லியிருக்காங்க. மாறி மாறி வந்து அப்பா எனக்காக இவ்வளோ செய்கிறப்ப உனக்காக நான் இது கூட செய்ய மாட்டேனா என்னன்னு சொல்லி அந்த மஞ்சள் தண்ணி எடுத்து ஊற்றிக்கிட்டே இருக்காங்க. சிவபாலன் வந்து பாண்டியம்மா கால்லையும் வந்து ஊற்றுறாங்க. அப்படியே ரெண்டு பேர் குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். சாமி வந்துடுச்சு, வேகமாக போங்க போங்க, ஏல தூக்கிட்டு கூட போயிடலாம்ல, ஆனால் இந்த மஞ்சள் தண்ணியை மட்டும் காலில் ஊற்றாதீங்க அப்படின்னு சொல்லும்போது சண்முகம் வந்து பேசுகிறாங்க. இந்த மஞ்சள் தண்ணியை காலில் வந்து அதிகமாக ஊற்றணுமா, குளிர்ச்சியாக இருக்கான் அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசினோன்னே அப்படியே ஊற்றிக்கிட்டே இருக்காங்க. ஐயையோ அக்கா ஓடுக்கா ஓடு அப்படின்னு சொன்னோன்னே சவுந்தரபாண்டி வந்து காமெடியாக வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஆப்பு வைக்கணும்னு நினச்சாங்க, ஆனால் சவுந்தரபாண்டிக்கே வந்து ரிட்டனாக திரும்பிடுச்சு. வேறு லெவலில் காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சாமிக்கு வந்து கும்பிட்றதுக்காக வந்து எல்லா வேண்டுதலும் வந்து நம்ம சண்முகம் வந்து செஞ்சுட்டாங்க. செஞ்சு முடிச்சோன்னே கடவுளே என் தங்கச்சி வந்து நல்லபடியாக வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் என்னோடய மாப்பிள்ளையை வந்து என்கிட்ட வந்து கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி சண்முகம் வந்து சந்தோஷமாக வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை தான் நான் உங்ககிட்ட வந்து கேட்க போகிறேன்னு சொன்னோன்னே டங்கு டங்குன்னு பெல்லை வந்து அடிக்கிறாங்க. பெல்லை அடித்து முடிச்சோன்னே பார்த்தீங்களா நல்லா வந்து ஒரு விஷயந்தான் நடக்க போகுது, சண்முகம் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கிற மாதிரி சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் வந்து பாசிட்டிவாக வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. எசகி வந்து ரொம்ப வந்து நெகிழ்ச்சி அடைஞ்சிடுறாங்க. ஆனால் எனக்காக நீ எவ்வளோ நான் கஷ்டப்படுவ, ஏய் உனக்காக நான் தானே கஷ்டப்படுவேன், வேறு யார் கஷ்டப்படுவா, என் தங்கச்சி நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும்னா அதுக்கு நான் என்ன வேணாலும் செய்வேங்கிற மாதிரி சண்முகம் வந்து க்யூட்டாக அழகாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆப்போசிட்டில் வந்து சவுந்தரபாண்டியும் பாண்டியம்மாவும் காலை நீட்டிகிட்டு வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அக்கா இதெல்லாம் நமக்கு தேவையா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் இதெல்லாம் நான் சொல்லணும்ல, எப்போதும் வந்து அதிரடியாக திட்டம் போடுவேன், இந்த வாட்டி காமெடியாக வந்து திட்டம் போட்டேன், சரி எப்படி இருந்தாலும் ஜெயிச்சிருவோம்னு நினச்சோம். சண்முகம் எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டு சிவபாலனும் முத்துப்பாண்டியும் நம்ம மேலே அளவு கடந்த பாசம் வச்சு இது மாதிரி மஞ்சள் தண்ணியை காலில் ஊற்று ஊற்றுன்னு ஊற்றிட்டாங்க, இப்போ என்னெல்லாம் பண்ண போகிற அப்படின்னு சொல்லும்போது அக்கா என்கிட்ட வேற ஒரு திட்டம் இருக்குங்கிற மாதிரி சவுந்தரபாண்டி பேசினோன்னே ஆளை விடுப்பா சாமி, இந்த திட்டத்துக்கே வந்து ஒரு மாதம் ஆகும் போல இருக்குது, இதில் அடுத்த திட்டம் வேறையா அப்படின்னு சொல்லும்போது என்ன அப்படின்னு சொல்லி சண்முகம் வந்து மாதம் வந்து அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல.